விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா அல்லிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் நாகலட்சுமி, வயது 25. இவருக்கும் அருப்புக்கோட்டை அருகே உள்ள திருவந்தாள்புரம் கிராமத்தை சேர்ந்த பீமராஜ், வயது 35 என்பவருக்கும் 4 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடந்தது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 3 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. நாகலட்சுமி தன்னுடைய சொந்த ஊரான அல்லிக்குளம் கிராமத்தில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். நாகலட்சுமியும் அவரது உறவினரான விருதுநகர் அருகே உள்ள மத்திய சோனை கிராமத்தை சேர்ந்த ராஜபாண்டி, வயது 26 என்பவரும் அடிக்கடி செல்போனில் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த பீமராஜ் மனைவியை கண்டித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து ராஜபாண்டியனுடன் பேசுவதை நாகலட்சுமி தவிர்த்து வந்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று மகனுடன் நாகலட்சுமியும் அவருடைய உறவினரான பிரியதர்ஷினியும், வயது 25 என்பவரும் காரியப்பட்டியில் உள்ள ஒரு வங்கிக்கு வந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த அவருடைய கள்ளக்காதலான ராஜபாண்டியன் நாகலட்சுமி, அவருடைய குழந்தை மற்றும் பிரியதர்ஷினி ஆகிய 3 பேரையுமே தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் ஏற்றி கொண்டு சென்றுள்ளார். கல்லுப்பட்டி விளக்கு அருகே சென்றபோது பிரியதர்ஷினியையும் குழந்தையையும் இறக்கிவிட்டு நாகலட்சுமியை மட்டும் அருகிலுள்ள காட்டுப்பகுதிக்கு ராஜபாண்டியன் தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. சிறிது நேரம் கழித்து ராஜபாண்டியன் மட்டுமே மோட்டார் சைக்கிளில் திரும்பி வந்திருக்கிறார். அவரிடம் நாகலட்சுமி எங்கே என்று பிரியதர்ஷினி கேட்டதற்கு நாகலட்சுமி காட்டுப்பகுதியில் பிணமாக கிடப்பதாக கூறிவிட்டு ராஜபாண்டியன் அங்கிருந்து சென்று விட்டார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த பிரியதர்ஷினி காட்டுப்பகுதிக்குள் சென்று பார்த்தபோது நாகலட்சுமி கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார். இது குறித்து தகவல் அறிந்ததும் விரைந்து வந்த காரியப்பட்டி போலீசார் நாகலட்சுமியின் உடலை மீட்டு அருப்புக்கோட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் கூறுகையில், காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்றபோது அங்கு ராஜபாண்டியனுக்கும் நாகலட்சுமிக்கும் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்து தப்பித்து ஓடி வர நாகலட்சுமி முயன்றுள்ளார். ஆனால் அவரை கொடூரமாக கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு ராஜபாண்டியன் தப்பிச் சென்றுள்ளார் என தெரிவித்தனர். நாகலட்சுமி கொலைக்கான முழு பின்னணி என்ன, இந்த சம்பவத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் தப்பியோடிய ராஜபாண்டியனையும் வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.